வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்தியான சாமை அரிசி இட்லி. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி செய்கிறதுக்கு ரெண்டு கப் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். கடை அரிசி இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு கப் சாமை அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசியையும் சாமை அரிசியையும் தனித்தனி பவுலில் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக அரிச்சு எடுத்தாதான் கல் மண் இருந்தால் அதை ஈஸியாக நீக்க முடியும். ரெண்டையுமே நாலஞ்சு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அரிசி அளந்த கப்புலேயே ஒரு கப் உளுந்து எடுத்துக்கிறேன். மாவு அரைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவல் இருந்ததுன்னா அரை கப் அவலை ஊற வச்சு அரிசியோடையே சேர்த்து அரைச்சிக்கலாம். அவல் இல்லைன்னா மீதமான சாதம் இருந்தால் அதில் கூட அரை கப் சேர்த்துக்கலாம். என்கிட்ட அவல் இல்லாததுனால இப்போ அவல் சேர்த்து நான் அரைக்கலை. அவல் இருந்தால் சேர்த்துக்கங்க, ரொம்ப சூப்பராக இட்லி வரும். உளுந்தையும் நல்லா அலசிட்டு அரிசியோடையே சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி உளுந்தை குறைஞ்சது நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். நான் மிக்சியில் தான் மாவு அரைக்க போகிறேன். அதனால் அரிசி நல்லா ஊறினா தான் ஈஸியாக அரைக்க முடியும். இப்போ ஆறு மணி நேரம் ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரனும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா அரிசி உளுந்தையுமே அரைச்சி எடுத்துட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து கையால் நல்லா கரைச்சிக்கலாம். மாவை கரண்டியில் கரைக்கிறத விட கையால் கரைச்சிங்கன்னா தான் மாவு நல்லா பொங்கி வரும். கரைச்சதுக்கப்புறம் இந்த மாவை இட்லி மாவு எப்படி புளிக்க வைப்போமோ அதே மாதிரி புளிக்க வச்சுக்கலாம். இட்லி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இட்லி தட்டில் மாவை ஊற்றிக்கலாம். மாவை கரைக்காமல் மேலாக்க எடுத்து ஊற்றணும். அப்போ தான் இட்லி சாஃப்டாக வரும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இட்லி தட்டை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இட்லியில் நீராவி பட்டு இட்லி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் இட்லியை வேக வச்சுக்கோங்க. இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்தியான சாஃப்டான சாமை இட்லி ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.